andha naal திரைப்பட விழாவிற்கு வந்திருக்க வந்திருக்கக்கூடிய அனைத்து பெரியவர்கள், குழந்தைகள் யார் வந்திருக்கீங்களா? யாரும் வந்த மாதிரியோ? ஆமாம், பத்திரிகையாளர்கள், எங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என வரவேற்று, நம்ம எல்லா படத்தினுடைய ஆடியோ லான்ச்லேயும் சரி, இப்போ ப்ரெஸ் மீட்லேயும் சரி, நம்ம சொல்லுவோம், ஆஹா பயங்கரமாக அப்படி பண்ணியிருக்கோம் அப்படி பண்ணியிருக்கோம். ஆனால் உண்மையிலே வந்து இந்த படம் ரொம்ப ஒரு வித்தியாசமாக, நான் நடித்த படங்களில் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே ஒரு வித்தியாசமான கதைக்களத்தை கொண்ட படம் தான் நம்ம andha naal. ஏவிஎம் பேனரில் நம்ம அன்பு சகோதரர் ஆரியன் சாம் ஃபஸ்ட்டு
ஏவிஎம் பேனர் இல்லை சார், ஏவிஎம் சார்ந்த.
ஏவிஎம் ஐயா அப்படியே குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் தானே.
ஆ ஆமாம்,
பேன் பேனரில் இப்போ வேறு வேறு போட்டிருக்கு
banner magic, green magic entertainment.
அப்படியா? சரி, ஓகே. இல்லை இருந்தாலும் அவங்க குடும்பங்கிறது பார்த்தா பேனருங்கிறதுக்காக சொல்கிறேன்.
அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் தான்.
சாரி, மன்னிக்கணும். மன்னிச்சிருங்க, நான் டெலிட் பண்ணுங்கள் ப்ளீஸ். சரி, ஆரியன் சாம் யார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவர்களுக்காக ஒரு சின்ன அறிமுகம். ஐயா ஏவிஎம் சரவணன் ஐயா, பாலசுப்ரமணியன் ஐயா, எம்எஸ் குகன் ஐயா. அவங்க குகன் ஐயா அவர்களுக்கு இரண்டு பெண்கள். அதில் ரெண்டு பெண்ணில் ஒரு பெண்ணை வந்து நம்ம ஹீரோ கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இப்போ தெரி தெரியுதில்ல உங்களுக்கெல்லாம் அந்த உறவு முறைகள் தெரியும் நினைக்கிறேன். ரைட்டு. அந்த ஏவிஎம் குடும்பத்திலிருந்து வந்தாலும் ஒரு புதிய ஒரு நடிகர், இப்போ தான் முதல் முறையாக நடிக்க வந்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் நான் அவர்கிட்ட எந்த ஒரு இடத்துலையுமே அதை நான் பார்க்கல. ஏன்னா ட டைரக்டர் என்ன விரும்புகிறாரு, இப்போ நம்ம விவேக் சார் வந்து, விவேக் சாரை பற்றி இந்த இடத்துல ஒரு ரெண்டு வார்த்தை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னா, விவேக் சார் வந்து அவர்கிட்ட நீங்கள் கதை கேட்டிங்கனாலே அப்படி அப்படி சொல்லுவார். அந்த கதை சொல்கிற ஒரு திறமை வந்து மற்ற இயக்குநர்களும் கதை சொல்லி கேட்டிருக்கேன். ஆனால் விவேக் சார் சொல்கிறது வந்து அப்படியே அந்த அந்த சீனில் என்ன இருக்கோ அப்படியே ஒரு ஒரு இன்ச்சு விடாமல் அழகாக அழகாக சொல்லுவார். அதை கேட்கும்போதே எனக்கெல்லாம் ரொம்ப ஆர்வமாகிடுச்சு. ஓ அப்படியா, ரைட்டு. எனக்கு என்னென்ன கேரக்டர் அது நாங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் சொல்லுவோம், நம்ம படத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு மட்டும் என்னை சொல்லிவிட்டு ஒரே ஒரு சீன், அந்த ஒரு சீன் எனக்கு போட்டு காமிச்சாங்க. நம்ம படம் இப்படி தாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி லேப்டாப்பில் ஒரு சீன் எனக்கு போட்டு காமிச்சிட்டு கதெல்லாம் சொல்லலை. அப்போ அந்த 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 அதை பார்த்து முடித்த உடனே இதுக்கு அடுத்த ஒரு சீன் மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சீன் சொன்னார். நான் அப்படி ஆன்னு அப்படி உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் அவரை. அவ்வளவு ஒரு அருமையாக கதை மட்டும் சொல்வதில்லை, அதை படமாக்குற விதமும் அவர் விவேக் அவர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நான் அந்த ஸ்பாட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். வாழ்த்துக்கள் விவேக் அண்ணே. கூடிய விரைவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு உயரத்தை வந்து உங்களை நான் கண்டிப்பாக பார்ப்பேன், எல்லாருமே பார்ப்பாங்க. அதை நம்ம அந்த பத்திரிகை பீப்புளுக்கு கண்டிப்பாக சொல்லணும்ல.
அதுக்கு அடுத்து நம்ம ஹீரோ. அப்போ ஹீரோ வந்து எப்படி இருக்குன்னா படம் எதுவும் பண்ணியிருக்காங்களானே அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, நான் இந்த ஃபேமிலிலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு. ஓ அப்படியா, சரி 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 ரைட்டு, ஒரு ஒரு பெரிய குடும்பம், சரி நம்மகிட்டலாம் எங்கே உட்காந்து பேசியா போகிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அதை முதல் நாளே உடச்சிட்டாப்புல. வாங்க அண்ணாச்சி வாங்க, உங்கள் நிகழ்ச்சிகள்லாம் நான் பயங்கரமாக பார்த்துருக்கேன், பயங்கர என்ஜாய் பண்ணுவேன் வீட்டில், அப்போ நீங்கள் நம்ம படத்தில் இருக்க ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி எப்போவுமே ரொம்ப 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 ஜாலியாக நாங்கள் கிட்டத்தட்ட ஷூட்டிங் வந்து பகலில் வச்சதே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாள் வந்து நைட்டு மட்டுமே நடித்தோம். அதுலேருந்து தான் என் உடம்பு கெட்டு போச்சு, தூக்கமே வர்றது போச்சு. நைட்டுக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்படி தூக்கி கேமரா மாட்டினோம்னா விடிய காலம் தான், கோழி கொக்கரக்கோன்னு கூவும்போது தான் நாங்கள்லாம் போய் அங்கேயே ரூம் எடுத்து அங்கேயே தங்கிட்டு பகலில் பூரா ரெஸ்ட் எடுத்துகிட்டு பழையபடி நைட்டு திருப்பி ஓடி வந்துடுவோம். இப்படி இரவு இரவு இரவுன்னு அடேங்கப்பா அந்த அந்த காட்சி, அந்த அந்த படத்தில் அவர் நடிச்சிருக்கிற விதம் வந்து கண்டிப்பாக ஆரியன் சாமுக்கு வந்து tamil cinema வில் ஒரு அற்புதமான ஒரு இடம் காத்திருக்கு. அது நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அது சரியா நம்ம படத்தை பார்த்துட்டு இப்போ இப்போ நம்ம ஆட்களே சொல்லிடுவாங்க, பரவாயில்ல அண்ணாச்சி சொன்னது கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு, அந்த அந்த காட்சிக்கு என்ன தேவையோ அதை அவ்வளவு அருமையாக மிக சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதே போல் ஹீரோயினில் வந்து நம்ம ரெண்டு பேர் நினைக்கிறேன், ஒரு பாப்பா ஒன்று வரலன்னு நினைக்கிறேன் இல்லையா. அதே போல் இவர்களும் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தான் அவங்கள பார்க்குறேன். நடிப்புன்னா அவங்க நடிப்பை யதார்த்தமாகவே நடிக்க. நான் அவங்ககிட்ட கேட்டேன், நான் டேரக்டர்கிட்ட, என்னங்க அந்த பொண்ணு நீங்கள் சொல்லிக் கொடுத்தது மட்டும் அப்படியே பண்ணிட்டு அப்படியே உட்காந்து, அதுதாங்க நீங்கள் என்ன சொன்னாலும் அப்படியே நடிப்பாப்புல, அதுதான் ஹீரோயின் அப்படின்னாங்க. ஆனால் அந் அவர்களும் இந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு கைத்தட்டு கொடுத்து உற்சாகப்படுத்திடலாமா? ஆமாம் ஆமாம், புதுசாக நடிச்சிருக்காங்க, நல்லா நடிச்சிருக்காங்க எல்லாருமே. அவன் அந்த பக்கம் இருக்கான நம்மாள் தம்பி கிஷோர், இவனோட கிடந்து பெரிய காமெடியாக இருக்கும் அங்கே. இப்போ தம்பி கொஞ்சம் மெலிஞ்சிட்டான் நினைக்கிறேன். என்ன நடக்குன்னா அப்படியே தான் இருக்கோ? அப்போ நான் தான் கொஞ்சம் ரொம்ப அகலமாயிட்டேன் போல இருக்குன்னா. அவன் அந்த படத்தில் வந்து தம்பியை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். பார்த்தா அண்ணே இல்லைங்களே எல்லாம் பேசிட்டு கடைசியில் தம்பிக்கிட்ட என்ன அப்படின்னா டேரக்டர்கிட்ட போய் கேட்டிருக்காப்புல, imman annachi என்ன கேரக்டர் பண்ணுறாப்புல, அவ அவருக்கு ஒரு கேரக்டர் அவருக்கு நான் சொல்லாமல் வச்சுருக்கேன் அப்படின்ட்டு அவ கிஷோர்கிட்ட மட்டும் சொல்லிட்டாப்புல போல் இருக்கு விவேக். ஆமாம், அண்ணாச்சி வந்து இப்படி வருவார், இந்த இடத்துல வருவார், அண்ணே ரொம்ப நல்லா இருக்குண்ணே, அண்ணாச்சி இந்த இடத்துக்கு வச்சுட்டு அந்த கேரக்டர் என்கிட்ட கொஞ்சம் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டாப்லையா. அது அவனே வந்து என்கிட்ட சொல்கிறான், நான் போய் டேரக்டர்கிட்ட கேட்டேனே, இல்லை இல்லை இந்த கேரக்டர் அண்ணாச்சி பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அண்ணாச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. தம்பி ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கான், ரொம்ப நல்லா வருங்க தம்பி. இப்போ ஏதோ ஒரு ப்ளைவுட் ஆடில் நடிச்சிருக்கியோ? ஆமாம், அதுவும் அப்பப்போ தொலைக்காட்சியில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். வாழ்த்துக்கள்.
கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் ரொம்ப அன்பாக கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம படத்தை பாருங்கள். உங்களால் எவ்வளவு உள்ளதை எழுதுங்க. அந்த அந்த படத்தில் நீங்கள் பார்க்குறத நீங்கள் எழுதுனீங்கனாலே போதும். மக்கள் இப்போ தேட்டர் வந்து நூறு தேட்டர் தான் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஐயா வருத்தப்பட்டாங்க. கவலைப்படாதீங்க. அடுத்து நம்ம ஆரியன் சாம் படம் வந்து குறைந்தபட்சம் இந்த மாதிரி பன்னிரெண்டாயிரம் தேட்டர்களையும் ரிலீஸ் ஆகிற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு நடிகராக வரணும். ஆமாம், நம்ம படம் எப்போ ரிலீஸ் ஆகுங்கிறத எல்லாரும் ஆர்வமாக காத்திருக்கணும். ஆமாம், அதே நிலை நம்ம இதில் நடித்த எல்லாருக்கும் அந்த அந்த அளவுக்கு உயரமான ஒரு புகழும் பேரும் கிடைக்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அந்த படத்தில் ராஜ்குமார்னு சொல்லி ஒரு தம்பி நடிச்சிருக்காப்புல, அவர் இன்றைக்கி இங்கே வரல. ஆமாம், ராஜ் ராஜ்குமார்னா பிக் பிக் பாஸ் போய்ட்ட பிக் பாஸில் இருந்தாப்புலையா? இல்லையே, பிக் பாஸ் போகல. ஒரு அண்ணன் வாய் முறுத்து பழிச்சா ஒம்போதில் போனாலும் போவார் நினைக்க இருக்கும். நல்ல விஷயம். அந்த தம்பி ராஜ்குமார் வரல, அவரும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தார். அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு நடிகர்கள் இருக்காங்க. ஆமாம், அவர்கள் அன்றைக்கி சந்தர்ப்ப சூழ்நிலை வர முடியலன்னு நினைக்கிறேன். எல்லோருமே அவரவருக்கு கொடுக்கப்பட்ட வேலையை ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. படத்தோட ட்ரெய்லர் பார்த்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த ஆ டீசரா ட்ரெய்லர் தானே? ஆமாம், படமே பார்த்தீங்களா? நீங்கள் பார்க்க முடியலண்ணே. இப்போ இப்போ நான் இப்போ டீசரை பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் பார்த்து முடிச்சுட்டு இப்படி பார்க்குறேன், எனக்கு அந்த முடியல அப்படியே எந்திரிச்சு நிற்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அவ்வளவு அவ்வளவு பிரமாதமாக அந்த இதை பார்த்து நானும் உங்களோட படம் இப்போ தான் பார்க்க போகிறேன். அதனால் நானும் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். பார்த்துட்டு நம்ம நீங்கள் தான் ஏணிகள், எங்களை ஏற்றி விட்ட ஏணிகள் நீங்கள் தான். அந்த ஏணியை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பிடிச்சி கூட கொஞ்சம் சாந்துக்கிறதெல்லாம் போட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணி விடுங்க. ஆமாம், எல்லோருக்கும் வாழ்வு கொடுங்கள், வாழ வையுங்கள். சினிமா வாழும், நாமும் வாழுவோம். நன்றி, வணக்கம்.